ஒரு கிராமத்தில் ரவி என்ற ஏழை விவசாயி இருந்தார். எவ்வளவு உழைத்தும் அவர் நிலத்தில் விளைச்சல் மட்டும் கைகூடவில்லை. வறுமையின் பிடியில் இருந்து விடுபட வழியின்றி கவலையுடன் நாட்களைக் கழித்தார். ஒருநாள் இரவு அவர் கனவில் ஞானி ஒருவர் தோன்றினார். ரவி, நீ கவலை கொள்ளாதே. உன் நிலத்தில் சாதாரண விதைகளை விதைக்காதே. நீ சேமித்து வைத்திருக்கும் தங்க நாணயங்களை மண்ணில் விதை. உனக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். திடுக்கிட்டு எழுந்த ரவிக்கு இது பைத்தியக்காரத்தனமாக தோன்றியது. இருப்பினும் ஒரு நம்பிக்கையில் தன்னிடமிருந்த கடைசி சில தங்க நாணயங்களை எடுத்து தன் நிலத்தில் விதைத்தார். அதன் பிறகு தங்கத்தின் மீது வைத்திருந்த அதே அக்கறையுடன் இரவும் பகலும் கண்விழித்து நிலத்தை உழுது தண்ணீர் ஊற்றினார். சில வாரங்கள் கழிந்தன. ரவி ஆச்சரியப்படும்படி தங்க நாணயங்களுக்குப் பதிலாக பொன்னைப் போன்ற நிறத்தில் மிகச் செழிப்பான பயிர்கள் வழக்கத்தை விட பல மடங்கு அதிகமாக வளர்ந்திருந்தன. ஓ, முனிவர் சொன்னது தங்கத்தைப் பற்றி அல்ல. நான் கொடுத்த உழைப்பு, நம்பிக்கை மற்றும் அக்கறை. இதுதான் அவர் சொன்ன உண்மையான தங்கம். அந்த ஆண்டு ரவி அந்தச் செழிப்பான பயிர்களை விற்று பெரும் லாபம் அடைந்தார். அவர் ஏழ்மையில் இருந்து மீண்டார். தன் விடாமுயற்சியால் செழிப்படைந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார். ஆம், நீங்கள் என்ன காரியத்தைச் செய்தாலும் அதில் உங்கள் முழு நம்பிக்கையையும் உழைப்பையும் முதலீடு செய்தால் அதுவே உங்களுக்கு தங்கமாக பலன் கொடுக்கும்.